நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரேர் காயின் இருபத்த இருபத்தஞ்சி பைசா, அதே ரேர் காயின் ச சுபாஷ் சந்திரபோஸ் ரெண்டு ரூபா காசு, மற்ற ஸ்கேர் காயின் வகைகளை அதன் விளக்கங்களோட பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் இருபத்தஞ்சி பைசா இந்த நாணயத்தை பார்த்துருவோமா? நல்லா பார்த்துக்கோங்க. இது ஃபாரஸ்ட் ஃபார் டெவலப்மெண்ட் இந்த நாணயத்தோட பேர். அதாவது காடுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த நாணயத்தை வச்சிட்ருக்காங்க. நாம் இதை ஏற்கனவே பார்த்துருக்கோம், அது விளக்கம் சொல்கிறதுக்காக பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த நாணயத்தை சேல்ஸுக்கு வைக்கும்போது இதை பற்றின விவரமும் நாம் பார்த்தாகணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அடித்த இந்த நாணயம் காப்பர் நிக்கலில் அடித்ததுங்க. ரெண்டு புள்ளி ஐம்பது கிராமுங்க. இது பத்தொம்போது மில்லி மீட்டர் விட்டம் கொண்டது, வட்ட வடிவமாக இருக்கும். இதனுடைய மின்ட்டு மார்க் பார்த்தோம்னா மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் இந்த மூணுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து மூணுமே ரேர் தாங்க. ஹைதராபாத் மட்டும் கொஞ்சம் அதிகம் விலை போகும். ஹைதராபாத் இதில் வந்து நல்ல விலை போகும். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நாம் முதல்ல சொல்லக்கூடிய அந்த விலை வந்து யுஎன்சி கண்டிஷனில், அதாவது இந்த மாதிரியான பேக்கு பேக்குகளில் கைப்படாமல் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் யுஎன்சி கண்டிஷன். அந்த ரெண்டாவது மூணாவது நாலாவது விலைகள் வருது பார்த்தீங்களா, அது இந்த இந்த மாதிரியான நாணயங்களுக்கு பொருந்தும். இது மாதிரி வர்றது, இதோ இது மாதிரி, அதாவது எந்த அளவுக்கு நாம் கைப்படாமல் சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு விலை கூடும் குறையுங்க. சரிங்களா? இப்போ பாம்பேயில் இதனோட விலை மூணுமே வந்து ஸ்கேரில் இருக்குது. ரேர்னு சொல்லிட்டேன், சாரி சாரி, ஸ்கேரில் இருக்குதுங்க. யுஎன்சி கண்டிஷனில் இது வந்து நானூறுரூபா.
யுஎன்சி கண்டிஷனில் இது வந்து நானூறுரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் நூறுரூபா. வெரிஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபா. ஃபைன் கண்டிஷனில் இருபத்தஞ்சி ரூபா. சரிங்களா? இது மும்பை மின்ட்டு தான். இதை அழகாக அந்த ரப்பர் வச்சு சுத்தம் பண்ணோம்னா நல்ல விலைக்கு கொடுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் அழுக்கு அடைஞ்சிருக்குது, மற்றபடி டேமேஜ் இல்லை. டேமேஜ் இருக்கிற காயின் தான் வந்து அந்த இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகிறது. இது அழுக்கு மட்டும்தான் இருக்குது. இது வந்து வெரிஃபைன் கண்டிஷனில் வரும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் வரணும்னா இதை நாம் சுத்தப்படுத்தி வைக்கணும். இந்த நாணயத்தினுடைய விலை நூறுரூபா. சரிங்களா? அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பார்லிமெண்ட் நாணயம். இது சிங்கிள் மின்ட்டுங்க. மும்பையில் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயம் எதிர்காலத்தில் நல்ல ரேர் ஆகலாம். இது இப்போ ஸ்கேருக்கு வந்திருக்குது. நூறுரூபாயிலேருந்து இரநூறுபாய்க்கு வந்திருக்குது. அதாவது யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இரநூறுபா, இந்த மாதிரியான கண்டிஷனில் இருந்தால் நூறுரூபா தாங்க இதனுடைய விலை. அதான் சொன்னேன்ல, நாலு வகையாக இருக்குது. காயம்பட்டது, காயம்பட போகிறது, இந்த மாதிரியானது, இப்படி நாலு விலை இருக்குது. யுஎன்சி கண்டிஷன் நமக்கு எப்போவுமே விலை கிடைக்காது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த குழப்பமும் எந்த சிக்கலும் வராது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அடிச்சிருக்கிறாங்க. பார்லிமெண்ட் நாணயம் இங்கே பார்லிமெண்ட் போட்டிருக்கு பாருங்களேன். காப்பர் நிக்கலில் ஆறு கிராம் எடையில் இருபத்தி ஆறு மில்லி மீட்டருங்க. வட்ட வடிவமாக இருக்கும். சரிங்களா? இதனுடைய விலை வந்து நூறுரூபாய்ங்க. நூறுரூபாய். நீங்கள் இதை வாங்கி வாங்கிறதுக்குள்ளே கா கால் பண்ண உடனே உங்களுக்கு அதை நான் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சுபாஷ் சுபாஷ் சந்திரா போஸ் இவருடைய நாணயம். சுபாஷ் சந்திர போஸ் நாணயம் நாலு மினிட்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து நல்ல ரேராக ரேராயிருச்சுங்க இந்த நாணயம். அதாவது ஹைதராபாத்தில் நாலு மினிட்டில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அடித்தது. காப்பர் நிக்கலுங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் வட் விட்டம், பதினோரு முனை வடிவம் கொண்டதுங்க. சரிங்களா? இது வந்து ஹைதராபாத் வந்து ரேர் ஆகிடுச்சு. அதனால் இந்த ஸ்டார் மின்ட்டு சந்திரபோஸ் நாணயங்கள் இருந்தால் எடுத்து வைங்க, எதிர்காலத்தில் இன்னும் நல்ல விலைக்கு போகும். இல்லை கொடுக்கணுன்னு நினச்சிங்கன்னாலும் கால் பண்ணுங்கள். வாங்கணும்னு நினச்சாலும் என்கிட்ட வாங்கிக்கோங்க. சரிங்களா? நான் வாங்குறத விட, நான் கொடுக்குறத விட ஒரு ம பத்தோ இருபதோ கம்மி பண்ணி தான் நான் வாங்கிக்குவேன். சரிங்களா? நானும் கொடுக்கணும் இல்லையா? இப்போ இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா, இது ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்லேயே வந்து மியூல் நாணயமும் இருக்குது. அதாவது டைப் பி நாணயம், டைப் பி அசோக சின்னம் இந்த இந்த இதுக்கு பதிலாக இருக்கும். இது வந்து டைப் சியில் டூ, இது இதுக்கு பதிலாக டைப் டூ இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல முடியல, நான் அடுத்த நாணயத்துக்கு போகணும். சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை வந்து ஸ்கேர் ப சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஸ்கேர் நாணயங்கள்லாம் பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்புறம் அடுத்ததுக்கு போவோம். யுஎன்சி கண்டிஷனில் மும்பை மின்ட் வந்து, அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் நானூறுரூபா, எக்ஸ்பைன் கண்டிஷனில் நூறுரூபா, வெரி ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபா, ஃபைன் கண்டிஷனில் முப்பது ரூபாய்ங்க. கல்கத்தாலேயும் கல்கத்தாவில் வந்து யுஎன்சி கண்டிஷன்லேயே நூறுரூவா தான் வரும். எக்ஸ் ஃபைனில் ஐம்பது, வெரி ஃபைனில் முப்பது, ஃபைனில் இருபது ரூபா. இந்த ரேர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஹைதராபாத் இந்த மின்ட்டு, இந்த ஹைதராபாத் மின்ட்டு வந்து யுஎன்சி கண்டிஷனில் எட்நூறுரூபாய்ங்க. எக்ஸ் ஃபைனில் அப்படியே இறங்குது இரநூறுபான்னு. வெரி ஃபைன் கண்டிஷனில் நூறுரூபா, ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபாய்க்கு வருதுங்க. சரிங்களா? நாணயங்களை எப்போவுமே சுத்தமாக இந்த மாதிரி ஃபோல்டரில் போட்டு வைங்க. பார்த்த உடனே அதை வாங்கிக்கணும்னு தோணும் தோணணும். புரியுதுங்களா? சுத்தம் பண்ணுங்கன்னா அந்த பவுடரை போட்டு சுத்தம் பண்ணிடாதீங்க. அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த ரப்பர் இருக்குது பாருங்கள், அஞ்சு ரூபா ரப்பர், சிகப்பு ரப்பர், இந்த இங்கில் எழுதுனா அழிப்போம் இல்லையா, அந்த ரப்பர் வாங்கி இது மேலே தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக வரும் புத்தம் புது காயினாக. அப்போ அது வந்து எக்ஸ்பைன் கண்டிஷனுக்கு வரும். நீங்கள் அந்த அந்த விலைக்கு விற்றுடலாம். சரிங்களா?
இப்போ அடுத்தது வந்து நொய்டா. நொய்டா வந்து யுஎன்சி கண்டிஷனில் நூற்றம்பது, எக்ஸ்ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது, வெரி ஃபைன் கண்டிஷனில் முப்பது, ஃபைனில் இருபது ரூபாய்ங்க. இப்போ இதனுடைய விலை என்னன்னு கேட்டோம்னா, இதை நான் உங்களுக்கு நல்லா சுத்தமாக சூப்பராக க்ளீன் பண்ணி புத்தம் புது காயின் மாதிரி கொடுப்பேன். அதனால் இதனுடைய விலை இரநூறுபா. நீங்களும் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நான் நூற்றம்பது நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்குவேன். சரிங்களா? சரிங்க. அடுத்தது நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோமா? தியானேஸ்வரர். தியானேஸ்வரர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அடித்தது. இது வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் வருதுங்க. மற்றதெல்லாம் வந்து காமன் தான். இதுக்கும் இதே மாதிரி தான். ஆறு கிராம் எடை, காப்பர் நிக்கலு, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவம். சரிங்களா? காமன் கேட்டகரியில் இருக்கிற அதெல்லாம் வந்து நம்ம இதுக்கான விலையை மட்டும் பார்ப்போங்க. இதனுடைய விலை யுஎன்சி கண்டிஷனில் இரநூறு ரூபாய்ங்க. அது எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபா போட்டிருக்குறாங்க, அவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? நாம் இவர் டாக்டர் அம்பேத்கரை பற்றி பார்த்துருவோமா? ஆறு கிராம் எடை, காப்பர் நிக்கலு, இருபத்தாறு மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவம். இது வந்து நாலு மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து காமன் கேட்டகரியில் இந்த இருந்த இந்த நாணயம் இப்போ வந்து ஸ்கேருக்கு வந்திருக்குது. அதாவது ஹைதராபாத் மின்ட்டு மட்டும் ஸ்கேருக்கு வந்திருக்குது. பாம்பே, கல்கத்தா, நொய்டா இதெல்லாம் வந்து காமனில் தான் இருக்குது. இந்த நாணயத்தினுடைய விலை யுஎன்சி கண்டிஷனில் இரநூறுபா, எக்ஸ்பை கண்டிஷனில் ஐம்பது ரூபாய்ங்க. இதுக்கு விலை, இதை நான் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு நூறுரூபா. இதனுடைய விலை நூறுரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அடிச்சிருக்கக்கூடிய F S S ஸ்டீல் நாணயம், தம்ஸ் அப்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அடிச்சிருக்காங்க. ஆனால் புக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பத்துன்னு தான் போட்டிருக்காங்க, பதினொன்றுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. எதுக்கும் நீங்கள் அந்த பதினொன்றில் கிடைக்கிற காயின்களை எல்லா மின்ட்டுகளையும் எடுத்து வைங்க. ஒருவேளை அது எதிர்காலத்தில் ரேரானாலும் ஆகலாம். சரிங்களா? இதில் என்ன விசேஷம்னா ஸ்கேர் ரெண்டாயிரத்தி ஏழு ஹைதராபாத் மின்ட்டு. இது ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் இருக்குதுங்க. எதிர்காலத்தில் இது ரேர் ஆகலாம். ரெண்டாயிரத்தி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டை எடுத்து வைங்க. சரிங்களா? F S S ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் வந்து நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம் எடை, இருபத்தஞ்சி மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்கும். மூணு மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. அது மற்றதெல்லாம் காமன். ஹைதராபாத் மட்டும் ஸ்கேர். இது இதனுடைய விலை பார்த்திங்கன்னா யூஎன்சி கண்டிஷனில் நூறு ரூபாய்ங்க. இந்த கண்டிஷனில் ஐம்பது ரூபா. சரிங்களா? நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் கூப்பிடலாம், வாங்குறதா இருந்தாலும் கூப்பிடலாம். இது இந்த நாணயத்தினுடைய விலை நூறுரூபா சார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இது நாலு மினிட்டுக்கு சாரி மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் ஹைதராபாத் தான் வந்து நல்ல ரேர் ஆயிடுச்சு. ஸ்கேராக இருந்ததெல்லாம் இப்போ ரேர் ரேர் காயின் ஆகிடுச்சு. அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் இதனுடைய விலை ஐநூறுரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இரநூத்தம்பது ரூபா, ஃபைன் கண்டிஷனில் நூற்றம்பது ரூபா அப்படின்னு இருக்குதுங்க. இந்த நாணயத்தினுடைய விலை நூற்றம்பது ரூபா. நான் உங்கள்கிட்ட வாங்கணுன்னா கொஞ்சம் கூட குறைய குறைச்சி வாங்கிக்குவேன். சரிங்களா? இது நூற்றம்பது ரூபாய்ங்க. உங்களுக்கு நான் இப்படியே தர மாட்டேன். நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா இதை நல்ல ஒரு புது காயின் மாதிரி உங்களுக்கு தருவேன். சரிங்களா? சரிங்க. இப்போ நாம் வந்து எத்தனை வகையான காயின்களை பார்த்துருக்குறோம்னா ஏழு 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 வகையான காயின்களை இன்றைக்கி நாம் பார்த்துருக்குறோம். நாம் வந்து நிறைய தினமும் பேசுகிறோம். நிறைய நண்பர்கள் இன்றைக்கி ஒரு சிவபக்தர் என்னை கூப்பிட்டு பேசினார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், அந்த மாதிரியான நல்லவர்களும் இந்த உலகத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்கங்கிறத நினைக்கும் போதே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷங்க. அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருங்க. சரிங்க. நாம் வந்து வீடியோக்கு வருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேர்ந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.